ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபானிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பிரேமரூபா 731வது நாமாவளி பிரியங்கரி.
சித்கலானந்தகலிகா ப்ரேமரூபா ப்ரியங்கரீ.
இந்த பிரேமரூபா பிரியங்கரி இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இதை ஒரு செவிவழி செய்தியினாலே சொல்ல விரும்புகிறேன். விரும்பினதை செய்கிறவன் அர்த்தம், விருப்பத்தை தோற்றுவிப்பவள் அர்த்தம். அன்பு அதாவது நமக்கு யார் பேரில் விருப்பம் வரும், நம்ம நினச்சதை நம்ம நினைக்கிறபடியே செய்யறதுக்கு ஒத்தாசை பண்ணுறவா, செஞ்சு கொடுக்குறவா, அவா பேரில் தான் நமக்கு ஒரு அத்தியந்தமான ஒரு ஆசை பண்பெல்லாம் இருக்கும். நம்ம நினைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எதுவாக இருந்தாலும் ஆப்போசிட்டாக செய்கிறவா பேரில் நமக்கு ஒரு வெறுப்பும் கோபமும் வரும். எதிர்பார்க்குறவா பேரில் வருத்தம் வரும். அது மாதிரி பிரியங்கரி அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நாமாவளி 730 சொல்லி தான் 31. இதுவும் அதுவும் அவ்வளோ நெருக்கமான நாமாவளி. ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரு வயிற்று வலி. வயிற்று வலி இருந்து வந்தோன்னா ஏதாவது வியாதியெல்லாம் வந்தால் இருக்கிற ராஜ வைத்தியம் பண்ணியிருக்கா. ராஜ வைத்தியம்னா பிரமாதமாக பெரிய பெரிய ஆள்லாம் கூப்பிட்டு வைத்தியம் பண்ணா ஒன்றும் சரியாக போகல. அப்புறம் மந்திரியை கூப்பிட்டு கேட்டார், என்னப்பா பண்ணுறது, வயிற்று வலி தீர மாட்டேங்குது அப்படி. முலையில் ஒரு காளி உபாசகர் இருக்கார், அவர் ரொம்ப ஏதோ மந்திரவாதம்லாம் பண்ணுறார், அவர்கிட்ட போனால் நிவர்த்தி ஆகிடும்னு சொல்கிறா, நம்ம வேணா போயிட்டு வரலாமா? அப்படியா? ஒரு 2 நாள் போகாமல் இருந்தார். அப்புறம் வயிற்று வலி தாங்க முடியல. உடனே சரி இந்த வலியை தீர்த்துக்கிறதுக்கு இனிமேல் இதுவாக இருக்கட்டும், ஏனோ தானோன்னு மனசுக்குள்ளே வச்சுட்டு தீந்துட்டா போகிறோம் அப்படிங்கிற மாதிரி மந்திரி சொல்கிறாரேன்னு அந்த அவர்கிட்ட போனார். அவர் சொன்னார், ஒரு காளி விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்ணு, நான் காளியை தான் கும்பிட்றேன், உனக்கு அது நிவர்த்தி பண்ணுப்பா, அந்த வயிற்று வலியை போக்கிடும். உடனே ராஜா மந்திரியை கூப்பிட்டான். என்னப்பா அவன் ஏதோ சொல்கிறானே. இல்லை, அவர் சொல்கிறத செஞ்சுட்டா நமக்கு வயிற்று வலியெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அப்படியா, சரி ரைட் ஓகே, கோயில் கட்ட சொல்லு, காளி விக்கிரகம்லாம் சொன்னவன் ராஜா சொன்னால், ராஜாவுக்கு இருமல்னா ஊரெல்லாம் தும்பும்பா, ராஜாவுக்கு சளின்னா ஊரெல்லாம் தும்பும்ல, அந்த மாதிரி எல்லோரும் படபடன்னா கோயிலை கட்டினா பிரமாதமாக காளி விக்கிரகமாச்சு, கும்பாபிஷேகம் ஆச்சு, 48 நாள் ஆச்சு, வயிற்று வலி போகலை, பிரமாதமாக பூஜையெல்லாம் நடக்குது. உடனே மந்திரியை கூப்பிட்டாரு, இங்க வா, என்னமோ வந்து சாமியார் சொன்னார் சொன்னேன், இப்போ காளி சிலையெல்லாம் வேறு வாங்கி வச்சுருக்கேன், எந்த விதமான விளைவும் ஒன்றும் எனக்கு ஒன்றும் தெரியல, எப்படி அது? அந்த மந்திரி கூடவே இன்னொருத்தர் இருப்பான், எப்போதுமே கூட வேலை செய்கிறவன் தான் நம்மளை ஏதாவது ஒரு ஓத்துருத்தில் மாட்டோம். அந்த மந்திரி மாதிரி இன்னொரு மந்திரி இருந்தான். அவரை விட நான் ஒரு ஆள் சூப்பராக சொல்கிறேன், அவர்கிட்ட போவோம், சரியாயிடும். சரியாயிடுமா? இவனை மாதிரி நீ ஏதாவது கோயிலை கட்டி எல்லாம் கட்டிலாம் முடித்தோடனே ஏதாவது சொல்லிட்டேல்ல அப்படின்னா, நீங்கள் மன்னர் வந்து நான் சொல்கிறத கேட்டால் போதும், நீங்கள் வாங்கோ, நான் வந்து நிவர்த்தி பண்ணுறேன். சரி, அவர் ஒரு சாமியார்ட்ட கூட்டின்னு போனார். அவர் சொன்னார், இந்த காளியை விட நடராஜர் கொஞ்சம் மேலே, அவரையே அடக்கினவர் இவர் தான், அவரை நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்க. ராஜா சொன்னால், ஏற்கனவே இந்த கோயிலை கட்டி இந்த காளியை கட்டி ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டேன், எனக்கு இதில் நம்பிக்கையெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, வந்து இருந்தாலும் நீ சொல்கிற மந்திரி சொல்கிறத கேட்டு நான் அரசாளணும், நீ தர்மத்தை தான் சொல்லுவ, எனக்கு நல்லதை நினைக்கிறவன் அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு இருக்குது, அதனால் இப்போ என்னமோ காளின்னு சொல்கிற, அதனால் ஒன்றே ஒன்று பண்ணு, இவன் என்னமோ நடராஜாவை சொல்கிறான், இந்த நடராஜாவை என்ன பண்ண, அந்த காளியை எடுத்துகிட்டு இந்த நடராஜாவை வச்சுருவிடு. அது பிரமாதமாக பூஜையெல்லாம் நடந்ததோ இல்லையோ அந்த காளிக்கு. உடனே அதை போய் எடுத்தால் எல்லா பூசாரிக்கும் ஒரு வருத்தம் இருந்தாலும் பரவாயில்ல, ராஜாவில் சொல்கிறார், நம்ம செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு அதை எடுத்துகிட்டு அந்த இடத்துல இந்த நடராஜாவை வைக்க சொல்லு, இவருக்காக தனியாக கோயிலெலாம் கட்ட வேண்டாம், அது வயிற்று வலி நிவர்த்தி ஆனோன்னா பார்த்துக்கலாம், அப்படி இருந்தால் நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்னா. சரி, வேறு வழியே இல்லை, இந்த மந்திரி வேறு அந்த மந்திரி வேறு, சரின்னு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி சிலையை எடுக்க மனசு வரல. யாருக்கு? அந்த பூசாரி வேலை செய்கிறவர்களுக்கெல்லாம். இப்போ புதுசாக நடராஜர் வந்திருக்காரோ இல்லையோ, அந்த நடராஜரை கொஞ்சம் தள்ளி பக்கத்தில் வச்சு பண்ணிடுவோம் அப்படின்னு எல்லாரும் அவங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணி நடராஜா சிலையை கொண்டு வந்து வச்சு அது பக்கத்தில் இருக்க காளி.
மன்னர் வந்து ரொம்ப அலட்சியமாக பேசுகிறார். சாமி என்ன இவர் வீட்டுக்காக வந்து செய்யும், சாமி கும்பிடணுமோ இல்லையோ, அப்படி கும்பிட்டா தானே செய்யும் அது, அதனால் அவரை கொஞ்சம் கும்பிட சொல்லுப்பா அப்படின்னு அந்த சாமியார் சொல்கிறார். சரி எல்லாரும் சொல்கிறோமே அப்படின்னு நினச்சிட்டு கோயிலுக்கு போகிறார். நடராஜாவுக்கு பூஜை நடக்கிறது பிரமாதமாக. அப்படி நடக்கும்போது சாம்பிராணி போடுறார். சாம்பிராணி போட்டோன்னா பக்கத்தில் இருந்து பார்க்குறார். அது என்ன பக்கத்தில் அப்படின்னா காளி அப்படின்னு. இன்னும் எடுக்கலையா அதை அப்படின்னுட்டார் உடனே கோபத்தில். அந்த புகை வந்து இந்த சாமிக்கு செய்யறது அந்த சாமிக்கு போகக்கூடாதியா அப்படின்னு மூக்கில் ஒரு துணியை போட்டு கட்டியா அப்படின்னு சொல்கிறான். இவாளுக்கெல்லாம் ஒரே வருத்தமாக இருக்குது, நீ என்ன கட்டுறது, நமக்கு அந்த சாமி செய்யல இல்லை, அப்புறம் என்ன நான் போடுற சாம்பிராணியை அது ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது மூக்கில் ஒரு தன்னோட உடம்புலேருந்து ஒரு துணியை எடுத்து ரொம்ப வேகமாக போய் அவரே போய் இறுக்கி கட்டினார். அப்படி இறுக்கி கட்டின வேகத்துக்கு ஒரு வயிற்று வலி இல்லாத போச்சு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். என்ன அப்படின்னா, அம்பாளுடைய மூக்கில் அது சாம்பிராணியை, நடராஜாவுக்கு போட்டிருக்கிற சாம்பிராணியை அது நுகர்ந்துடக்கூடாதான் அப்படின்னு ஒரு கோபம். அப்போ அதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன இருந்தது அப்படின்னு கேட்டால், அது இருத்தல் இயல்புல நம்பிக்கை குறைச்சலா இருந்தது, அது பேர்ல ஒரு அன்பு இல்லை. இப்ப என்னன்னா, எனக்கு செய்யல நான் உனக்கு செஞ்சிருக்கேன் அப்படின்னு ஒரு கோபம் இருக்கு. அந்த கோபம்ங்கிறது ஒரு இருத்தல் இயல்பு. அந்த இருத்தல் இயல்பு தான் இந்த இடத்துல பிரியங்கரி அப்படி அடைச்சோடனே வைத்து வழி நின்னுதான். அப்ப காரணம் என்னன்னா, அந்த சிலைக்குள்ளே அவள் இருக்கிறாள், அந்த புகையை அவள் நுகர்கிறாள், நான் கொடுப்பதை அவள் உண்ணுகிறாள் அப்படிங்கிற அந்த இருத்தல் இயல்பு தான் நமக்கு அந்த பிரியங்கரி அப்படி நமக்கு விருப்பமானதை செஞ்சு கொடுக்கும். அந்த கோயில்ல அவ இருக்கா அப்படிங்கிறத நம்பணும். நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி சான்று சொல்லியிருப்பா. நிறைய இடங்கள்ல. ஒரு இடத்துல உன் காளி பேசுமான்னு, உன் காளி பேசுமா வாய் திறந்து அப்படின்னு கேட்குறான் ஒரு வெள்ளைக்காரன். பூசாரி சொல்கிறான், எங்கள் அம்மா பேசும்டா, பேசும் தெய்வம்டா எங்கள் அம்மா. எங்கே நான் கூப்பிட்றேன் ஏன்னு கேட்க சொல்ல, நான் இங்கே தான்டா இருக்கேன்னு. அவன் எப்படி இருக்கும்? அந்த பாவத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தங்கத்தில் போட்டான். காரணம் என்னன்னா, அவ மேல இருக்கக்கூடிய அன்பு, இருத்தல் இயல்பு அன்பு. அதுதான் பிரியங்கரின்னு சொல்றான். பிரியங்கரிங்கிற வார்த்தை என்னன்னா, தன் இருத்தல் இயல்பை உணர்த்தினாலே அன்றி நாம் அவள் மீது அன்பு செய்ய இயலாது. நம்ம அம்மாவுக்கு நம்ம ஒன்று செய்கிறோம், அம்மா அந்த அதுக்கான அதாவது வெளிப்பாடு நமக்கு தெரியுது. அவள் புன்னகைக்கிறா, செய்கிறா, க்ஷேமம் ஏற்றுக்கிறா, ஏதாவது ஒன்று சொல்கிறா. ஆனால் கோயிலில் இருக்கிற சாமிக்கு தண்ணி ஊற்றுறோம், அது நமக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு வெறும் செயல். அந்த செயலுக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. உள் உணர்வுக்கு தான் பலன். தாயினா தாயாரா நினச்சி உருகணும். சாட்சாத் அம்பாள் அதில் இருக்கா, அந்த காளி சிலையில இருக்கா, அவன் நுகர்ந்துட போறாங்கிற அந்த எண்ணம் தான் அந்த இருத்தல் இயல்பு வரக்கூடிய அந்த பண்பு. அவளருளாலே அவன்தாள் வணங்கிங்கிற மாதிரி அம்பாளே தான் அதை கொடுக்க முடியும். காளிதாசன்லாம் அம்மா அம்மான்னு உருகிண்டே இருந்தான். அம்மாவை இழந்தவன் அவன். உங்க அம்மா உள்ள இருக்கான்னு யாரோ சொல்லியிருக்கா. இந்த மாதிரி உள்ளே இருக்கே எனக்கு வயிற்ற பசிக்குதேன்னா ஒரு நாளைக்கு சாதாரணமாக பிரசாதத்தை எடுத்துன்னு வந்து காளிதாசனுக்கு கொடுத்தான். அவன் அம்மான்னு நினச்சி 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 காளிதாசனுக்கு அவன் அம்மா மாதிரியே வந்துட்டான். சமஸ்த ஞானமும் வந்துடுது அவனுக்கு. நுனிக்கிளையில உட்கார்ந்து அடிக்கிளையில வெட்டிட முட்டாள்னு ஒரு கதை சொல்லுவா, செவி வழி செய்தி. அப்படி இருந்தவாளுக்கு, அப்படி முட்டாளா இருந்தவனுக்கு எல்லா விதமான ஞானமும் வந்துடுது. காரணம் என்னென்ன, உங்க அம்மா உள்ள இருக்கான்னு காளிதாசன் யாரோ சொல்லிவிட்டா. அந்த அந்த குழந்தை அந்த வயசு அந்த பண்பு அதை நம்பினான். அதை அப்படியே அந்த விருப்பத்தை அப்படியே அந்த அந்த அன்பு தான் நமக்கு எல்லாவற்றையும் செய்யும். அதை உற்பத்தி பண்ணி விடுறோம் அம்பாள் தானே, நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால பிரியங்கரி அவ மேல அன்பு வரவழைக்கணும் அப்படின்னா அவளே அனுகிரகம் பண்ணாதான் முடியும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த நாமாவளியை நாம சொன்னால் நமக்கு சாமி கும்பிடணுங்கிற எண்ணம் வரும். அது வந்தால் எல்லாமே வந்துடும். யாருக்கு உபாசனை பண்ணணும்னு எண்ணம் வருதோ, யாருக்கு கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணம் வருதோ, யாருக்கு என்னுடைய உறவினரில் ஒருத்தர் கோயிலில் இருக்காருங்கிற எண்ணம் இருக்கோ, அவள்லாம் இந்த பிரியத்தை பற்றி கவலை பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. சுவாமி வந்து நம்மளை கவனிச்சுட்டே இருப்பார். நம்ம தீபாவளிக்கு ஒரு புடவை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அம்பாளுக்கும் ஒரு புடவை, நம்ம ஆற்றுல ஒருத்தி தானே அப்படின்னு எடுத்துட்டான்னாலே அந்த அன்பு தானாக வந்துடும். அதுக்கப்புறம் சமஸ்த க்ஷேமமும் தானாக வந்துடும். அந்த இருத்தல் இயல்பை அவளே அனுகிரகம் பண்ணாதான் உண்டு. அதை அனுகிரகம் பண்ணக்கூடிய, ஏன்னா சாமி கும்பிட மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. நமக்கு இருக்கிற பிரச்சனை, ஆசை, கலக்கம், குழப்பம், தெளிவின்மை இதெல்லாம் சாமிக்கிட்டேருந்து நம்மளை எவ்வளோதோ தூரத்துக்கு அழிச்சுன்னு போயிடும். அந்த அன்பையும் அவ தான் அனுகிரகம் பண்ணணும், வேற யார் பண்ணுவா? குழந்தை நாலு தப்பை பண்ணும், அதை போட்டு அடிச்சு விடுவா. அடித்ததுக்கு அப்புறம் அழுவா அவளே தாயார். உலகில் இருக்கக்கூடிய தாயாரே எப்படின்னா சர்வலோகத்துக்குமா இருக்கக்கூடிய தாயார் அவளே அனுகிரகம் பண்ணாதான் அவள் பேரில் ஒரு அன்பு, அவள் பேரில் ஒரு விசுவாசம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உலகியல் தாயார் பேரில் எப்படி இருக்கோ அது மாதிரி உயிருக்கு தாயார் பேரில் வரணும்னா அந்த உயிருக்கு புரியக்கூடிய அந்த பிரம்மசக்தி நமக்கு அனுகிரகம் பண்ணினா தான் அதை அடைய முடியும். அவளை அனுகிரகம் பண்ண இந்த நாமாவளி நமக்கு பெரிதும் உதவும். இந்த நாமாவளியை சொன்னோம்னா அந்த அன்பை நாம் அனுபவ சாத்தியப்படுத்தி கொள்ளலாம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.